வணக்கம் பாலமுருகன். ஆடு மாடுகளை கூட்டிட்டு வந்து மாநாடு நடத்துறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாட்டு மண்டையன் தன்னுடைய கும்பலோட சேர்த்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய காமெடி போக்கு காட்டியிருக்கான். அதை என்னங்கிறத பார்க்கலாம், பேசலாம்.
எங்க மூத்திரத்தை குடிச்சு மாடா, உங்களுக்கு அறிவில்லை.
நாடு இருக்கக்கூடிய நிலைமையில இப்போ மக்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் கண்ணுக்கு முன்னாடி இருக்கு அப்படிங்கிறத ஒன்றிய அரசு நம் மீது திணிக்கப்படக்கூடிய அத்தனை கொடுமைகளையும் கண்டு கொதித்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில அதை அப்படியே டைவர்ட் பண்ணி விடுறதுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த சைமன் செபஸ்டி மாதிரி எடுபுடிகளை, எலும்பு தின்னி எடுபுடிகளை வச்சு இங்க இருக்கக்கூடிய நடப்புல இருக்கக்கூடிய அரசியலை அப்படியே டைவர்ட் சொல்யூஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இவன் சம்பந்தமே தமிழ் மக்களுக்கும் இவன் பண்ணக்கூடிய ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கும் துளியும் சம்பந்தமே இல்லைன்னு இவங்களுக்கே தெரிஞ்சிருந்தாலும் கன்சிஸ்டண்டா வந்துகிட்டு இவனுக்கு இந்த வேலையை செய்யறதுக்கு காரணம் மக்கள் அறிவு தெளிவு பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த வேலையை செய்யறாங்க. எப்படி காலங்காத்தால டிவியை நம்ம ஓபன் பண்ணோம்னா செய்தியில பாருங்க, நன்றாக கவனித்து பார்க்க வேண்டிய செய்தியில பாருங்க, அத்தனை செய்தியிலும் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கடவுளை பற்றிய மூட நம்பிக்கை பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக அவங்க வெளியிடுவாங்க. முக்கியமான ஒரு போர் செய்தி வந்துட்டு இருக்குன்னா 2 நிமிஷம் கழிச்சு இந்த திருவிடை மருதூர் அம்பாள் வந்துகிட்டு வீதி உலா போனார், பள்ளியறையில் உட்கார்ந்து நீராடினார், தண்ணீர் குடித்தார், கணவரை பார்த்தார், உட்கார்ந்தார், போனார்னு சொல்லி இரு விகுதி போட்டு இந்த பிரசன்டேஷன்ல வந்துகிட்டு இன்னைக்கு இந்த கடவுள் இந்த பொம்மை விளையாட்டுகளை வச்சுக்கிட்டு இவனுக்கு என்னமோ உண்மையிலேயே இருக்கக்கூடிய நிஜத்திலேயே அந்த கடவுள்கள் இங்க இருக்கிற மாதிரி செய்தி போடுவானுங்க. தொடர்ச்சியாக அந்த செய்தியை போடுவானுங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு பெரிய விஷயம் நடக்குதோ, ஹாக்கி இந்தியாவுடைய தேசிய விளையாட்டுன்னு சொல்லிக்கக்கூடிய நம்மளுடைய வாயில கேடுகட்ட கிரிக்கெட்டை ஒவ்வொரு செய்தியிலுமே தொடர்ச்சியாக கிரிக்கெட்டை ஒளிபரப்புவதன் மூலமாக, விளம்பரப்படுத்துவதன் மூலமாக இந்த கிரிக்கெட்டை நேசிக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் இருக்கு பார்த்தீங்களா, அவன் அரசியல் தெளிவு பெற்றுவிடக் கூடாது என்பதுல வந்து மிகுந்த கவனத்தோட இவனுங்க இருப்பானுங்க. அதன் அடிப்படையில தொடர்ச்சியாக அந்த டிவியில செய்திகள்ல கிரிக்கெட் சம்பந்தமான செய்திகள் ஒளிபரப்பாகிட்டே இருக்கும். அதன் பிறகு இந்த நேஷனலா இருக்கக்கூடிய இந்த தேசிய பத்திரிகை இருக்கு பாத்தீங்களா, இங்கிலீஷ்ல வரக்கூடிய இந்த ஹிந்து பத்திரிகை, இந்த மாதிரி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை, இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் லாஸ்ட் இந்த விளையாட்டு செய்திகள்ல பாத்தீங்கன்னா முக்காவாசி இடத்த வந்து இந்த கிரிக்கெட் வந்து ஆக்கிரமிச்சிருக்கும். அப்போ இவனுங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, 3% பார்ப்பன கும்பல்கள் அத்தனை பேருமே 97% மக்கள் உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடிய நம் மக்கள் மீது அவனுங்க பண்பாட்டு படையெடுப்பை அவை தொடர்ச்சியாக நிறுவுவதின் மூலமாக இந்த கும்பல்களை எல்லாமே சிந்தித்து விடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய கூட்டம் பெரிது, பார்ப்பானுடைய கூட்டம் மிக மிக சிறிது, சிறுபான்மை கூட்டம். அப்போ அவன் இங்க இருக்கக்கூடிய 97 பேர் கண்ட்ரோல் பண்ணணும்னா அவன் ஒற்றுமை அடைந்து விடக் கூடாது என்பதில் அவன் தெளிவாக இருக்கின்றான். அதையே தான் திராவிட மாடலுடைய இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார், ஓரணியில் தமிழ்நாடு. அவன் என்னென்ன விஷயத்தை சிந்திக்கிறானோ அதற்கு நேர் எதிர் நிலைப்பாட்டுல நீ இதை சொல்றியா, ரைட்டு, இப்ப நான் இதை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அந்த ஓரணியில் தமிழ்நாடுனா எப்பவுமே நமது கூட்டணி சிதைந்து விடக்கூடாது, நமது கொள்கை சிதைந்து விடக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும், திராவிட இயக்கத்துக்கு ஒரு கொள்கை இருக்கும், மாற்று அமைப்பினர்களுக்கு வந்து ஒவ்வொரு கொள்கை இருக்கும். ஆனால் ஓர் அணியில் நாம திரளுவது வந்து காலத்தின் கட்டாயமா இருக்கு. ஏன்னா ஜனநாயகத்துல இப்ப இருக்கக்கூடிய இருண்ட பக்கம் எதுன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் பாசிசத்தை இங்கே நிறுவ துடிக்கக்கூடிய அந்த பிஜேபி RSS அஜெண்டாவுடைய கைக்கூலிகள் தான் இப்ப தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவிற்கு பண பலத்தோட அந்த வன்முறை பலத்தோட இங்க வந்துகிட்டு எதையாவது கட்டவிழ்த்து விடலாம் சொல்லி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா இந்த மாதிரி அல்லு சில்லறைகளை விட்டு நிகழ்ச்சியை நடத்திட்டே இருக்கிறது. தமிழகம் தமிழ்நாடு அரசியல் இதுவரை காணாத கேடுகட்ட ஒரு கேவலம் எதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஆட்டுக்கும் மாட்டுக்கும் என்ன சொல்றது கல்யாணமோ கர்மாதியானோ பண்ணானுங்களே நேத்து, வாழ்விடக்குரிய உரிமையை கொண்டாடுவோம், மேய்ச்சல் நிலம் என்னது உன்னதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கேட்டா நாமெல்லாம் இதை வந்து கேலி பொருளாக்கி பகடியாக்கி ட்ரோல் பண்ணினோம்னா அவனுக்கு அடுத்த நிமிஷம் நம்மகிட்ட வந்து என்னத்துக்கு நிக்கிறானுங்கன்னு கேட்டேன்னா, மாடையும் ஆடையும் கிண்டல் பண்றதுல அப்புறம் தயிர் பால் வெண்ணெய்லாம் நல்லா இதுக்கா வந்துகிட்டு நீ சாப்பிடுற அப்படின்னு சொல்லி நம்மளை குற்றப்படுத்துறாங்க. நாம கேட்கிறோம், டே மட முண்டங்களே, நாங்க நல்லா தெரியாம தான் கேட்கிறோம், தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லிட்டு தெரியல, நீ எதுக்குடா பிராண்டட் ஷர்ட் போடுற? உன்னுடைய தற்சார்பு பொருளாதாரத்துக்குள்ளதான கோமணம் இருக்குது. உன்னுடைய அப்பனும் பாட்டனும் பூட்டனும் வந்துட்டு கோமணம் கட்டி தாண்டா இங்க விவசாயம் பண்ணாங்க. ஒரு அருணாக்கரை கட்டிட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு அத்தனை பேர்ல வந்திருந்தீங்கன்னா ரைட்டு, உங்களை நாங்க தற்சார்பு பொருளாதார மட்டத்துடைய தோற்றம் இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனா இவனுங்க பாருங்க, இந்த சாட்ட மாமா பையில இருந்து 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே என்ன ராயல், மிகப்பெரிய ராயலா வந்து உட்காந்துக்கிட்டு அதுல இந்த ஃபாரின் இந்த இங்கிலாந்து இளவரசர் ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடுறாரு பாத்தீங்களா, அந்த பழைய சோத்தை அதை ஒரு ஃபேஷனபிள் டிசைனா வந்துகிட்டு நேற்று வீடியோ போட்டு ரொம்ப அற்புதமான ஒரு ஃபுட்டு இதை வந்துட்டு எல்லாம் கிண்டல் பண்றாங்க. அப்ப இந்த நாட்டு மாட்டு தயிர், நாட்டு மாட்டு பால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்போ ஒருத்தன் ஒரு சாமியார் ஒரு யோகா ஒருத்தன் பண்ணிட்டு நான் பாத்தீங்களா, இப்ப அவனை கூட பேன் பண்ணி வச்சிருக்கு. அவன் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த விஷயத்தை கொண்டுட்டு இப்ப இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்னா, இவர்களுடைய திட்டம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த நாட்டு மாட்டு பால், அந்த பால், இந்த பால்லாம் இங்க யாரும் இங்க வந்து பாலுக்கும் தயிருக்கும் மோருக்கும் வெண்ணைக்கும் எதிரான ஆள்லாம் கிடையாது. ஆனால் அத்தனை பொருளையும் அத்தனை விவசாயத்தையும் அத்தனை என்ன சொல்றது அத்தனை நம் உற்பத்திகளையும் இயந்திரமயமாக மாற்ற வேண்டும். மனித உழைப்பை எடுத்துட்டு இயந்திரங்களை கொண்டுட்டு வாங்க, அதன் மூலமாக உற்பத்தி பெருகும் என்பது பொருளாதார கோட்பாடை நம்ம நிறுவி இங்க குறைந்தது 50 ஆண்டுகளுக்கு மேலாயிடுச்சு. ஆமா, டாக்டர் மன்மோகன் சிங் தான் இதுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சாரமா நமக்கு கொண்டுட்டு வச்சாங்க. இவனுங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு மட்டும் நன்றாக கவனிச்சு பாருங்க. அந்த இயந்திர தனம் இருக்கு பார்த்தீங்களா, இயந்திர மயமாக்கலை எடுத்து விட்டு மனிதர்களை உள்ளே புகுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது, மனிதர்களை புகுத்துவதற்கு இங்க மேன் வேல்யூ இருக்கு பாத்தீங்களா, அது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஃபுல்லா நார்த் இந்தியால ஃபுல்லா அவனுக்கு கல்வி அறிவே இல்லாம வேலை வாய்ப்பே இல்லாம மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அடிப்படையில கல்வியை ஃபுல்லா மறுத்துட்டு 3 வேளை உணவு கிடைத்தால் போதும்னு சொல்லி அவன் தன்னுடைய மாநிலங்கள்ல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு புலம்பெயர ஆரம்பிச்சிட்டான். இவனுங்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டுல எல்லா பகுதியிலையுமே 98% மேல பள்ளி கல்வி வந்து தனது இலக்கை, 99% மேல பள்ளி கல்வி துறை வந்து தனது இலக்கை நிறுவி விட்டது. இப்போ 57% மேல உயர்கல்வியில் இருக்கக்கூடிய இலக்கை வந்து தாண்டி பயணம் செய்து கொண்டிருப்பதை கண்டு அஞ்சு போன இந்த பிஜேபி RSS வட்டார கும்பல்கள் எல்லாமே இவங்க தமிழ்நாட்டுடைய கல்வி விகிதத்தை அடியோடு குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இவங்க திட்டம் போட்டுதான். ஏன்னா இந்த வளர்ச்சி நாளுக்கு நாள் உங்களுக்கு அதிகமாச்சுன்னா இந்தியாவுல கேரளாவை பீட் பண்ணி இப்ப தமிழ்நாடு வந்துருச்சு. மேற்கொண்டு மேற்கொண்டு கல்வி விகிதாச்சாரத்துல அதிகமா போயிடுச்சுன்னா இவன் ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆழமாக சிந்தித்து பார்க்க ஆரம்பித்து விடுவான். ஏற்கனவே இவனுங்களுக்கு படிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கியதின் விளைவாக இன்னைக்கு மத்திய அரசுக்கு மிகப்பெரிய மண்டை குடைச்சலா தமிழ்நாடு இருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு கண் கூட இவனுக்கு உணர்ந்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பீகாரை விட மோசமான நிலைமையில காங்கிரஸ் பீரியடுக்கு முன்னாடி இருந்த நீதி கட்சிக்கு முன்னாடி இருந்த தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப பாவர்ட்டி லைன்ல வந்து பின்தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த அளவுக்கு தமிழ்நாடு முன்னேறி வந்ததுக்கு காரணம் 67ல காங்கிரஸ் அல்லாத மாற்று ஒரு கட்சி இன்றைக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு திராவிட சித்தாந்தத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு அரசு இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு மேலாக கவர்மெண்ட்ல இருக்கும் போது இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான வளர்ச்சியாக இன்னைக்கு தமிழ்நாடு இருப்பதை கண்டு அஞ்சி போன இந்த RSS கும்பல் கைகூலிகளை விட்டு இங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை, வளர்ச்சி விஷயத்தை நார்மலைசைஸ் பண்ணிட்டே இரு.
விட்டோம்னா மாபெரும் விஸ்வரூபம் எடுத்து இவர்களை அழிக்கவோ ஒழிக்கவோ முடியாது. அதனால இப்ப மக்கள் மத்தியில, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில இந்த திராவிட சித்தாந்தத்தின் மீது மிகப்பெரிய அவதூறுகளையும் கேவலங்களையும் அள்ளி வீசுவதன் மூலமாக இளைஞர்களை சிதைச்சிட்டோம்னா ரைட்டு, இவன் நம்ம பின்வரும் காலகட்டத்துல வந்துகிட்டு நாம வந்து நம்மளுடைய இலக்குகளை நிர்ணயிச்சிடலாம் அப்படிங்கிற திட்டம் தான். இந்த திட்டத்தை நயினார் போட்டு உடச்சு விட்டுட்டா அப்படி இங்க வந்துகிட்டு 2026 வெற்றி பெறுவது எங்களுடைய இலக்கே கிடையாது. நன்றாக தெரிஞ்சுக்குங்க. பல கோடி ரூபா பணத்தை போட்டுட்டு போட்டு இங்க தாறு மாறா இறக்குறாங்க. இந்த காட்டி கொடுத்த பழனிசாமி, தமிழ்நாட்டையும் தன் கட்சியையுமே வித்து விட்ட RSSக்கு வித்து விட்ட பழனிசாமி நேத்தி வந்து உட்காந்துக்கிட்டு அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய ஃபண்டை எடுத்து காலேஜ் கட்டுறாங்க. இது எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமானா, நேத்திக்கு விழிப்புணர்வு அடைந்த ஒரு பாட்டி சொல்றாங்க, காலேஜ் கட்டினா அதுல என்ன, காலேஜ் கட்டினா தான் புள்ள படிக்கத்தானே போறான், இவன் எதுக்கு வந்து இந்த ஒரு விதியை வந்து நான் சொல்லல, மக்கள் அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்க, இவன் எதுக்கு வந்துகிட்டு இவன் இதை எதிர்ப்பதின் மூலமா இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்பது மட்டும் இல்லாம 97 1997 இதே எடப்பாடி பழனிசாமி பழனியில அங்க பழனி ஆண்டவர் காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு ITI ஒரு தனியா ஒரு தொழில்நுட்ப வளாகத்தை திறந்து வச்சது யாரு? அப்போ அறநிலைத்துறையில் வந்திருக்கக்கூடிய ஃபண்டை எடுத்து செலவு பண்ணி அது திறப்பு விழா கொண்டாடினது யாருன்னு யாரை கேட்க மாட்டாங்களா? அப்போ நேரடியாக அண்ணாமலை தேவையில்லை, வானதி தேவையில்லை, இங்க இருக்கக்கூடிய RSS அள்ளு சில்லறைக்கு தேவையில்லை, மிகப்பெரிய முருகன் தேவையில்லை, இங்க மிகப்பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய RSSல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வடநாட்டு தலைவர்கள் யாருமே தேவையில்லை, இந்த எச்சி ராஜாங்கிறவங்க கூட தேவையில்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை விட்டு RSS சித்தாந்தத்தை அங்கே BJP பேச வைக்கிறது என்றால் இது யாருக்கு லாபம் அப்படிங்கிறத யோசனை பண்ணி பார்க்கணும். இதுல ரெண்டு வகையான செய்திகளுக்கு நீ எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மாதிரி எடப்பாடிகளும் பழனிசாமிகளும் வந்து இங்க RSS சித்தாந்தத்தை பத்தி சொன்னா மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு அறிவு தெளிவு அடைந்திருக்கின்ற காரணத்தினால் கொஞ்சம் நஞ்சம் இந்த திமுக வெறுப்பு இருக்கக்கூடிய அந்த 5 வருஷம் கவர்மெண்ட் நடத்திருக்கிறனால அவங்களுடைய எதிர்ப்பு வாக்குகள் பார்த்தீங்களா, அந்த வாக்குகளும் வந்துகிட்டு இவன் ரொம்ப டேஞ்சரான விஷயத்த பேசுறான், மறுபடியும் அங்கிட்டே வாக்க கொத்திடுவான்னு சொல்லிட்டு அந்த மனநிலைக்கு வந்துடும். இந்த மாதிரி இந்த ஆடு மாடு அள்ளி செல்றதுக்கு பார்த்தீங்களா, இவனுக்கு வந்து இவனோட ஒன்னா நம்பர் அட்டை பாடர் கூமுட்டைகளா இருக்கிறாங்க. மாட்டை கட்டி வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து மைக்கு முன்னாடி பேசி அதுவும் மூத்திரம் கீத்திரம்ங்கிற அளவுக்கு அட்டை பாடதான் பேசுறான்னா இவெல்லாம் என்ன மாதிரியான ஆள்டா, இவனுக்கு என்ன தாண்டா ஆச்சு அப்படிங்கிற ரேஞ்சில் வரக்கூடிய வாக்குகளும், மூன்றாவதா ஒரு சினிமா நடிகரை உள்ள இறக்கி விட்டுட்டு அந்த பக்கம் மீனுக்கு வால் யானைக்கு தலைங்கிற மாதிரி அங்கிட்டும் போகாம இங்கிட்டும் போகாம நடுவுல நின்றுக்கிட்டு நான் நினைத்தேன் என்றால் உடனடியாக போராட்டத்தை அறிவித்து விடுவேன், வாயிலேயே வடைய சுடக்கூடிய ஒரு தலைவரை பார்த்திருக்கீங்களா?
வெளியில வந்து தலைவருக்கு மாலை போடுவதற்கு யோக்கியதையற்ற அந்த தலைவர் தனது வீட்டுக்குள்ளேயே ஒரு 10-20 சிலையை வச்சுட்டு அங்க இங்கே மாலை போட்டு போட்டோ காட்டக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய தலைவர் மக்களுக்கு முன்னால் நான் போராட்டத்தை அறிவித்து விடுவேன் சொல்லும்போது நம்ம மக்கள் வாய் வழியா சிரிக்க முடியாம எது வழியா சிரிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை இருக்கும் போது இங்க இந்த ஆடுகளையும் மாடுகளையும் விட்டு இந்த மக்களை திசை திருப்பலாம், இளைஞர்களை திசை திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோமாளிகள் எல்லாமே நாளொரு பொழுதும் இங்க வந்துட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. இதற்கான ஃபண்டிங் வந்து யாரு கொடுக்குறா அப்படிங்கிறத வந்து நீங்க யாருமே கேட்கக்கூடாது. ஏன்னா இவன் 26 லட்சம், 46 லட்சம், 86 லட்சம் வீடியோ போட்டான். ஆனா அங்க ஃபண்டு எவ்வளவு வந்திருக்கு பாருங்க, ஃபண்டு ஒண்ணுமே சேரல. காரணம் நம்ம பயலுக்கு ஃபுல்லா தெளிவடைஞ்சிட்டாங்க, வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வரல. அப்போ இவங்களுக்கு ஃபண்ட் பண்ணக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் தாண்டி இவங்களுக்கு வேற எந்த ஃபண்டிங்குமே கிடையாது. அதனால கொளுத்த வேட்டையில் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வெற்றியை பற்றி கவலையே இல்லை. இவங்க சட்டமன்றத்துக்கு போகணுங்கிற எண்ணம் இவனுக்கும் கிடையாது, இவனுடைய முதல்ல ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கும் கிடையாது. இதை இவங்க அப்ரூவலும் சொல்லிட்டாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இவனும் அவனும் கொஞ்சி கூத்தடிச்சு விளையாண்ட சரக்கு சங்கர் சவுக்கு சங்கரவே அவனே சொல்லிட்டான், இவங்களுக்கு வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. இவங்க எல்லாமே ட்ரைனிங் ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. இவங்களுக்கு ஒரு நாளும் வின்னிங் கிடையவே கிடையாது. ஏன்னா வின்னிங் பத்தின எண்ணமே இவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு தேவை டெய்லி ஃபண்டு. இந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சு ஃபண்டு வாங்குவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஃபண்டிங் பார்ட்டி தான் இவங்களை தவிர இவங்க பார்ட்டிஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸே கிடையாதுன்னு சொல்லி இந்த சவுக்கு சங்கர் காரி துப்புனதுக்கு பிறகும் இவங்க எதிர்த்து இந்த சைமன் செபஸ்டி ஒரு கருத்து கூட சொல்லல. ஏன்னா தன்னையும் அறியாமல் அவ்வப்போது என்ன வெளியில வந்து விழுந்துரும் கேட்டீங்கன்னா உண்மை வந்து வெளியில விழுந்துருங்கிறது ஒரு நியதி. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இவனுக்கு ஆடு மாடு நடத்திருக்கக்கூடிய கூத்தும் கும்மாளமும் இன்னும் என்னென்ன கும்மாளத்தெல்லாம் கொண்டுட்டு வந்து நம்மகிட்ட காட்ட போறாங்க அப்படிங்கிறதான் நமக்கு தெரியல.